அன்பிற்குரிய சகோதரர்களே கடந்த வாரம் சம்பளங்கிற பகுதி சம்பலங்கிறது ஒரு டேஞ்சரான ஆதிக்க சாதியினர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி பிற மக்களை எல்லாம் உயர் சாதி ஆதிக்கத்தில் இருந்து கொண்டு சிறுபான்மை மக்கள் மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு பகுதியாக அந்த சம்பல் இருந்துச்சு அந்த சம்பளில் தான் அந்த பூலான் தேவி கேள்விப்பட்டிருப்பீங்க சம்பல் பள்ளத்தாக்கில் பூலான் தேவி அவளுடைய குடும்பம் புருஷனை எல்லாம் கொண்டாங்க இந்த ஆதிக்க சாதிகளை அவள் துப்பாக்கி எடுத்து தீவிரவாதியை மாறி அம்பிடிப்பிறே கருவறுத்து பிறகு தெரிஞ்சு வந்து போட்டிக்கிட்டு எம்பி ஆவன போனாங்க இருக்க அதையெல்லாம் அப்படிப்பட்ட மேல் மே மண்டக்கணம் பிடித்தவர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி அந்த சம்பல் பகுதி அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது அது ஒரு ஐநூறு ஆண்டு பழமையான பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல் வந்து பள்ளிவாசலுக்கு எங்களுடைய கடவுளுடைய சிலை இருக்குது அதை ஆய்வு செய்யணும்னு கோர்ட்டில் போடுறாங்க பள்ளிவாசலில் இப்போ கேஸ் போடுறாங்க கேஸ் போட்டவனு செய்கிறான் அந்த நீதிபதி நீதிபதிலாம் அப்படி தான் இருக்காங்க நீதிபதின்னு சொல்கிறவனுக்கு நீதிக்கு சம்பந்தமே கிடையாது நம்ம நாட்டில் பெரும்பாலும் அப்படி தான் இருக்கிறாங்க அந்த நீதிபதி என்ன சொல்கிறான் கேட்டால் அது ஆய்வு செய்யுங்க அகழ்வாராய்ச்சி செஞ்சு பாருங்கள் தோண்டி பாருங்கள் கீழே என்னமாச்சு இருக்குதான்னு தோண்டி பாருங்கன்னு அவன் தீர்ப்பளிக்கிறான் அப்போ இந்த தீர்ப்பளிச்சவன் என்ன செய்கிறாங்கன்னா தோண்டி பார்க்குறதுன்னு வர்றாங்க வந்தால் மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ காலையில் மனு போடப்படுது சாயந்தரம் தீர்ப்பு காலையில் மனு போடப்படுது உங்களோட உங்கள் ஆதாரம் என்ன உங்கள் வாதம் என்னெல்லாம் கேட்கணும் இல்லை அது எந்த அவகாசம் கொடுக்கல மேல்முறையீடு போகிறதுக்கு வாய்ப்பும் கொடுக்கல ஒரு எந்த உத்தரவை பிறப்பித்தாலும் என்ன செய்யணும் உத்தரவை பிறப்பிக்கிறேன் நீங்கள் மேல்கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு பத்து நாள் டைம் கொடுத்து தான் எந்த தயும் புணங்குவாங்க இதில் மேல் கோர்ட்டை அப்பீல் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது அன்னைக்கு காலையில் போட்டு அன்னைக்கு சாய்ந்தான ஆர்டர் அடுத்த நாள் காலையில் அதிகாரிகள் எல்லாம் சோதனைக்குன்னு வர்றாங்க அகழ்வாராய்ச்சி செய்கிறது அவங்க வந்தால் பரவாயில்லை வரும்போதே இந்த காவிகளை கூட்டிக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு பள்ளிக்கு வர்றாங்க அதிகாரிகள் வர்றாங்கன்னு சும்மா இருந்துருவாங்க பள்ளிவாசலுக்குள்ளே வரும்போது ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு வரும்போது மக்கள் என்ன செய்கிறாங்க தடுக்கிறாங்க தடுத்து கலவரமானவனை துப்பாக்கி சூடு நடத்தி அஞ்சு பேரை கொண்டு விட்டாங்க இந்த துப்பாக்கி சூடுல அஞ்சு முஸ்லீம் சகோதரர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க அந்த துப்பாக்கி சூடக்கூடிய காட்சிகள்லாம் வீடியோ காட்சிகள்லாம் நீங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்லாம் வந்திருக்கிற காட்சி பார்க்குறீங்க அந்த துப்பாக்கி சுடுற காட்சி எல்லாமே இப்படி உயரத்தில் தான் சொல்கிறாங்க இப்படி தான் சுடணும் சுடுறத இந்த சுட்டு தான் ஆகணும் நிலை வந்துச்சுன்னு சொன்னால் வானை துணைக்கு முதல் சுடணும் ரெண்டா களையல் என்று சொன்னால் சுடுமேன்னு மரம் எச்சரிக்கணும் அதுக்கும் இல்லைன்னா துப்பாக்கியுடைய இந்த குழல் வந்து தரையை நோக்கி தான் காட்டணும் காலில் தான் சுடணுமே தவிர இப்படி சுடக்கூடாது அவன் இப்படி இப்படி சுடுறான் அந்த படத்தை பார்த்தா தெரியும் அந்த துப்பாக்கி சுடுற காட்சியை குள்ளணும்படி சொல்கிறது அதாவது இங்கே சுட்டா செத்துருவான்னு தெரிஞ்சுக்கிட்டே இங்கே சுட்டா செத்துருவான்னு தெரிஞ்சுக்கிட்டே சாவடிக்கிறதுக்கே சுடுறான் அப்போ சுட்டு அஞ்சு பேரை இன்றைக்கு தான் காலி பண்ணிட்டாங்க இப்போ போலீஸ் இந்த வீடெல்லாம் வந்த பிறகு மாட்டிக்கிறவங்க நாங்கள் சூழலன்னு மறுக்கிறாங்க ஆனால் வீடியோ அதன் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு இந்த ஒரு சம்பவம் இது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கியான் வாபிங்கிற ஞானவாபி பள்ளிவாசலாம் இதே மாதிரி அந்த ஹவுலு வந்த ஹவுலில் வந்து சிவலிங்கம் இருக்குது என்று சொல்லி அதையும் ஆய்வு செய்ய சொல்லி அதில் ஒரு பகுதியை புட்டி வச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மனு போட்டவுடனா அதே மாதிரி நேற்று நெஞ்சு இருக்கிறாங்க முந்த நாள் போய் தாஜ்மஹால் எங்களுக்குள்ளேயே தான் சொல்லிட்டு அதுக்கு ஒரு கேசப்பட்டிருக்காங்க இப்படி ஒன்று ஒன்று எங்களது எங்களுடைய இது எங்கள் கோயில் எங்கள் கோயில்னு சொல்லி கொண்டு இந்த மாதிரி இப்போ தகராற கிளப்பி ஒரு மக்கள் மத்தியில் அந்த வெறுப்பு விதைக்கிறதுக்காக வேண்டி ஒரு கூட்டம் வேலை செய்கிறது அரசாங்கம் அதுக்கு துணையாக நிற்கிறது ஆனால் இதில் என்ன விஷயம்னு கேட்டால் இந்த மாதிரி பாபர் மசூதி பிரச்சனை வந்த உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பார்லிமெண்ட் ஒரு சட்டம் ஏற்றுக்கிறாங்க என்ன செங்கன்னா இது ஏன் பள்ளி ஓயன் கோயில் இந்த மாதிரி சர்ச்சையெல்லாம் போனோம்னா நாடு நாடாக இருக்காது அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த பாபர் மோசூதி மட்டும் இதுகளுக்கு இடிச்சுட்டீங்க போயிட்டீங்க வந்துடுச்சு இப்போ தான் சட்டை ஈட்டுக்கிறோம் இந்த சட்டம் ஈட்டுன பிறகு எந்த ஒரு பள்ளிவாசல் வந்து எந்த பள்ளிவாசலோ கோயிலோ சர்ச்சோ புத்த விகாரங்களோ குருத்துவாராக்களோ எதுவாக இருந்தாலும் சரி நாற்பத்தி ஏழில் யார் கையில் இருந்துச்சு அவங்களுக்கு உரியதான் சுதந்திரம் அடையும் போது சுதந்திரம் அடையும் கோயிலையே அபகரித்து நான் பள்ளிவாசல் ஆக்கியிருந்தாலும் நாற்பத்தேழில் என்ன இருந்துச்சு அது பேசக்கூடாது வழக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தெளிவான சட்டம் இருக்குது சட்டத்தில் எப்படி இருக்குது ஒருத்தன் ஒரு இந்துக்களை நம்ம பள்ளிவாசலை அபகரித்து கோயிலாக மாற்றி வச்சிருக்கிறான்னு வைங்க நாற்பத்தி ஏழில் நம்ம கிளைம் பண்ணக்கூடாது சுதந்திரம் அடையும் பொழுது யார் யார் கையில் என்னென்ன வழிபாட்டு தலம் இருந்துச்சோ அது அவங்களுக்கு தான் உரியது அது அதில் மற்றவங்க உரிமை கொண்டாடி வழக்கு போடக்கூடாது அதை பிரச்சனை ஆக்கக்கூடாதுன்னு தெளிவான ஒரு தீர்ப்பு இருக்குது அப்போ தெளிவான சட் அந்த சட்டத்துக்கு மாத்தமாக நீதிபதியை தீர்ப்பளிக்கும் ஆகால் வர இந்த கேஸை எடுத்துக்கொள்ளக்கூடாத சட்டப்படி இந்த கேஸை எடுத்துக்கொள்ள முடியாது சட்டப்படி தன்மைன்னு சொல்லணும் அதை விட பள்ளிவாசல் பாபர் மசூதிக்கு ஒரு தீர்ப்பளித்தாங்கல்ல அஞ்சு கூம்புட்டைகள் சேர்ந்து அணிஞ்சாங்க தீர்ப்பளித்தாங்க அந்த பள்ளிவாசல் வந்து பள்ளிவாசலை அது அவங்க நம்புறாங்க அங்கே தான் ராமர் பிறந்தார் அதுவும் ராமர்கிட்ட கேட்ட தீர்ப்பளித்தாங்கிறான் ஒரு நீதி த நீதிபதி என்ன செய்கிறான் ராமர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லிப்பட்டு தான் தீர்ப்பளித்தாங்களே சொல்கிறான் அப்போ இப்படி இந்த தீர்ப்பளிச்சாங்க அளித்தாங்கல்ல அந்த தீர்ப்புனையும் சொன்னாங்க என்ன சொன்னாங்க இந்த மாதிரியான கேஸுகள் இது இதோட முடிய வேண்டும் இது அல்லாத வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு இந்த கேஸ் மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லி அது அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு அந்த தீர்ப்பில் அநியாய தீர்ப்பு சொன்னாலும் லேசாக உறுத்தி இருக்குது இப்படி ஒவ்வொரு ப பள்ளிவாசனும் கோயிலுக்கு சொல்லிட்டு வந்தாங்கன்னா என்ன வருதுங்கிறதுனால அந்த தொண்ணூத்தொன்று சட்டத்தை மென்ஷன் பண்ணி இனிமேல் எந்த ஒரு பள்ளிவாசல் சேமாவும் இப்படி கிளைம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இந்த அஞ்சு பேர் சேர்ந்து அளித்த தீர்ப்புல இருக்குது சட்டத்திலையும் இருக்குது தீர்ப்புலையும் இருக்குது அதை மீறி என்ன செய்யறான் எந்த கோர்ட்ல எந்த பள்ளி ஆசிரியர் போனாலும் உடனே அகல் அகழ்வாராய்ச்சி சேர்ந்த என்ன அர்த்தம் உள்ளுக்கு இருந்து எந்த கொண்டாந்து வச்சுட்டு ஏமா இருந்துச்சு என்று சொல்றது தானே அவங்க ஒரு ஐநூறு பேர் ஒரு வாங்கி நீங்க எல்லாம் இருக்க மாட்டியே அவனே கொண்டாந்து வைப்பான் பாபர் மசூர் வச்ச மாதிரி அவனே எடுப்பான் ஆமா கீழே ஒரு தூணு கிடஞ்சி அந்த தூணில் பிள்ளையாரெல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டான்னா முடிஞ்சு வச்சுக்க அப்போ இந்த மாதிரியாகத்தான் பாபர் மசூர் நடந்தது அந்த வேலையை ஆரம்பிச்சுருக்குறாங்க அதை தட்டி கேட்ட மக்கள் தான் அஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க எந்த அளவுக்குன்னா இன்றைக்கி வந்து நேற்று வந்து முஸ்லீம் எம்பிக்கள் முஸ்லீம் லீக் எம்பிக்கள் வேறு கட்சியில் உள்ள முஸ்லீம் எம்பிக்கள்லாம் அந்த இடத்துக்கு பா சம்பலுக்கு போகிறாங்க உள்ளே விட மாட்டேங்கிறான் அது என்ன நடந்துச்சுன்னு ஆய்வு செய்வதற்காக போகிறாங்க என்ன செய்யலை பத்து கிலோமீட்டருக்கு அப்பாலே தள்ளிட்டாங்க வரக்கூடாது இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்க அப்போ இந்த அளவுக்கு ஒரு சட்டமீறல் போய்கிட்டே இருக்கிறதுன்னு சொன்னால் நம்ம விழிப்போடு இருக்கணும் இந்த அரசாங்கத்தை நம்பிலாம் வேலை இல்லை பழங்கால பள்ளின்னு பெருமை அடிக்கிற பள்ளிவாசல் இடிச்சு இடிச்சுட்டு புதுசாக கட்டிவிடுங்க பழங்கால பள்ளிவாசல் நானூறு வருஷம் பள்ளி ஐநூறு வருஷம் பெருமை அடிச்சிங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஆப்பு வச்சுருவான் ஐநூறு வருஷம் ஆச்சுன்னா என்ன செய்வான் இது வந்து பாபர் தான் அந்த பாபர் வந்து கட்டினார் அந்த இடத்துல ஒரு கோயில் தான் இருந்துச்சுமா பழங்காலத்து பள்ளிவாசலாக இடிச்சுட்டு புதுசாக கட்டி விடுவது தான் நமக்கு சேஃப்டியை தவிர அரசாங்கம் பாதுகாக்கும் போலீஸ் பாதுகாக்கும் நீதிமன்றம் பாதுகாக்கும் சட்டம் அதெல்லாம் கிடையவே கிடையாது ஒன்றும் பாதுகாக்காது எல்லாம் வந்து என்னென்னு டோட்டலாகவே உலகத்துல எங்கேயும் இல்லாத நா நாசக்கேடாக்கி போயிட்டு இருக்கிற நாடுங்கிறதும் விளங்கி கொள்ள வேண்டும் அது ஒரு தகவலுக்காக பதிவு செய்யணும் அஸ்லாம் வலைக்கும்